Praise the Lord. இன்றைக்கும் கூட வாசிக்கும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான வேத பகுதி 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் தொடங்கி 16ஆம் அதிகாரம் முடிய 13ஆம் அதிகாரத்திலையும் கூட அன்பை குறித்து கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ this அதிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா it's very straight forward அதிகாரம். அன்பை குறித்து ரொம்ப தெளிவாக நமக்கு பல காரியங்களை உணர்த்துகிறதாக இருக்குது. மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் நான் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற இல்லைன்னா ஓசையிடுகிற ஒரு கைத்தாளம் போலவும் வெண்கலம் போலவும் நான் இருப்பேன் என்று சொல்லுகிறார். தீர்க்க தரிசன வாரத்தை உடையவனாக நான் இருந்தாலும் கூட, சகல ரகசியங்களை அறிந்தவனாக இருந்தாலும் கூட, அறிவு எனக்கு பெருத்திருந்தாலும் கூட, அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றுமில்லை என்று பவுல் சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும், என் சரீரத்தையே நான் சுட்டரிக்க கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் அதனால் எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என்று சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். அதோடு கூட அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலம் ஒழியாது. தீர்க்க தரிசனங்கள் ஒளிந்து போகலாம், அந்நிய பாஷைகள் ஓய்ந்து போகலாம், அறிவானாலும் ஒளிந்து போகலாம், ஆனால் அன்பு ஒருபோதும் ஒளிந்து போகாது என்று சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். நிறைவானது வரும்போது குறைவானது ஓடி போகும். குழந்தையை போல நாம் இன்னும் இருக்கிறது இல்லை என்று சொல்லியும் அவர் சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இந்த மூன்றிலும் சிறந்தது அன்பே என்று சொல்லி இந்த 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்துல பவுல் சுட்டி காட்டுகிறதையும் நம்ம பார்க்கலாம். 14ஆம் அதிகாரத்திலையும் கூட அன்பை நாடுங்கள், ஞான வரங்களை விரும்புங்கள், விசேஷமாய் தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள் என்று சொல்லி அந்த அதிகாரம் தொடங்கப்படுகிறது நம்ம பார்க்கலாம். அன்பினுடைய முக்கியத்துவத்தை இந்த அதிகாரத்திலே முதல் வசனத்துல சொல்லி, அதோடு கூட அந்நிய பாஷையில் பேசுகிறவர்களுக்கும் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களுக்குமான வித்தியாசமும் அது எப்படியாக சபையில சொல்லப்பட வேண்டும் என்கிற காரியத்தையும் கூட இந்த அதிகாரத்துல ஃபுல்லா பவுல் சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். ஸோ அந்நிய பாஷையை காட்டிலும் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறத நீங்க நாடுங்கள், அதற்காக ஜெபியுங்கள் என்று சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். அந்நிய பாஷைகளில் பேசுகிறவர்கள் ஆவியினாலே ரகசியங்களை பேசுகிறார்கள். அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான் என்று சொல்லுகிறார். தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ மனுஷனுக்கு பக்தி விருத்தியும் புத்தியும் ஆறுதலும் உண்டாகத்தக்கதாக பேசுகிறான். ஸோ அந்நிய பாஷையில பேசுகிறவன் தனக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். அதனால அந்நிய பாஷைகளை பேசும்படி நீங்கள் விரும்புகிறேன், நீங்களும் அதற்கேற்றாற் போல சபையில பக்தி விருத்தி உண்டாகும்படியாக நீங்கள் அந்நிய பாஷையில பேசி அதற்கான அர்த்தத்தையும் சொல்ல வேண்டும் என்கிறதையும் அவர் சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களும் கூட அதிகமாக சபையில வளர வேண்டும், பிறருக்கு பக்தி விருத்தியை தூண்டும் விதமாக அந்த தீர்க்க தரிசனங்களானது இருக்க வேண்டும் என்கிறதையும் அவர் சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். ஸோ அந்நிய பாஷையில பேசுகிறவர்கள் இந்த அதிகாரத்துல மறுபடியும் மறுபடியும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்னன்னா, ஆவியோடு நீங்க இந்த காரியத்தை செய்ய வேண்டும். அந்நிய பாஷையானது கர்த்தரோடு ரகசியங்களை பேசுகிறதாக இருக்கிறது. 2-3 பேர் அந்த இடத்துல இருக்கும்போது ஒருவர் அந்நிய பாஷையில பேசும்போது இன்னொருவர் அர்த்தம் சொல்லும்படியாக இருக்க வேண்டும். அதே போல புறஜாதியார்கள் யாராவது சபைக்கு வருகிறார்கள் என்றால் நாம் அந்நிய பாஷையில பேசும்போது அதை பார்க்கிறவர்கள் பைத்தியங்களாக நம்ம நினைக்கக்கூடும். அதனால அந்த இடத்துல அதற்கு ஏற்றாற் போல நடந்து கொள்ள வேண்டும். அந்நிய பாஷையில பேசும்போது அதற்கு அர்த்தம் சொல்லுகிறவர்களும் இருந்தால் அது நலமாயிருக்கும். ஆனால் தீர்க்க தரிசனம் சொல்லும் போது அவர்களும் கூட பல காரியங்களை தங்களோடு கூட ஒப்பிட்டு கொண்டு தேவனை முகங்குப்புற விழுந்து பணிந்து கொள்வார்கள் என்கிற காரியத்தையும் கூட அவர் சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். சோ எல்லாருமே அந்நிய பாஷையை பேசும்படியாக காரியங்களை பண்ண வேண்டும், ஜெபிக்க வேண்டும். வரத்துல அந்த வரத்திற்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். அதோடு கூட தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களும் கூட தீர்க்க தரிசனம் சொல்லும்படியாக கர்த்தருக்கென்று காத்திருந்து ஆவியின் மூலமாக தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டும் என்கிற காரியத்தையும் கூட அவர் உணர்த்துகிறத நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சபையில இருக்கக்கூடிய ஸ்திரீகள் பேசாமல் இருக்க கடவர்கள், அவர்கள் அமர்ந்திருக்க வேண்டும் என்று வேதமும் சொல்லுகிறது. அதனால் நீங்க அப்படியாக நடக்க வேண்டும். ஒரு காரியத்தை நீங்கள் கற்றுக்கொள்ள விரும்பினால் வீட்டிலே தங்கள் புருஷரிடத்தில் விசாரிக்க வேண்டும். ஸ்திரீகள் சபையில பேசுகிறது அநியாயமா இருக்கும் அப்படிங்கிற காரியத்தையும் கூட அவர் சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். ஒருவன் தன்னை தீர்க்கதரிசி என்றாவது ஆவியை பெற்றவன் என்றாவது எண்ணினால் நான் உங்களுக்கு எழுதுகிறவைகள் கர்த்தருடைய கற்பனைகள் என்று அவன் ஒத்துக்கொள்ள கடவன் என்கிற காரியத்தையும் சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். நாம் பேசக்கூடியதான இந்த தேவவசனமானது உங்களிடத்திலிருந்து புறப்பட்டதா, அது உங்களிடத்துக்கு மாத்திரம் வந்ததா அப்படிங்கிற காரியத்தையும் கூட நீங்க சிந்திக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒருவன் அறியாதவனாயிருந்தால் அவன் அறியாதவனாகவே இருக்கட்டும். சகோதரரே, தீர்க்க தரிசனம் சொல்ல நாடுங்கள், அந்நிய பாஷைகளையும் பேசுகிறதற்கு தடை பண்ணாதிருங்கள். சகலமும் நல்லொழுக்கமும் கிரமமாய் செய்யப்பட கடவது என்று சொல்லி இந்த அதிகாரத்தை முடிக்கிறதை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த அந்நிய பாஷையாக இருக்கலாம், தீர்க்க தரிசனமாக இருக்கலாம், சபையின் பக்தி விருத்திக்கு ஏதுவாக நம்ம செய்யணும். சகலமும் நல்லொழுக்கமும் கிரமமாக செய்யணும். மற்றவர்கள் பார்க்கிறவர்களுக்கு அது இருளா இல்லாதபடிக்கு செய்யணும். அந்நிய பாஷை பேசும்போது அதற்கு அர்த்தம் சொல்லுகிறவர்களாக ஒரு சிலர் காணப்பட வேண்டும். தீர்க்க தரிசனம் சொல்லும் போது அது மற்றவர்கள் புறஜாதியாரையும் கூட ஆண்டவரை அறியாதவரையும் கூட அந்த காரியமானது அவர்களை போய் சென்றடையத்தக்கதாக இருக்கிறது. ஸோ அந்த வரத்திற்காகவும் அதிக அதிகமாக நம்ம ஜெபிக்க வேண்டும் என்கிற காரியத்தை இந்த 14ஆம் அதிகாரத்துல பவுல் மறுபடியும் மறுபடியுமாக உணர்த்துகிறத நம்ம பார்க்கலாம். 15ஆம் அதிகாரத்திலையும் கூட உயிர்த்தெழுதல் குறித்து கூறப்பட்டிருக்கிறது. அன்றியும் சகோதரே, நான் உங்களுக்கு பிரசங்கிற சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன் என்று சொல்லி பவுல் ஆரம்பிக்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துலையும் கூட அவர் சொல்லுகிறார், அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி 3ஆம் நாளில் கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். கேபாவுக்கும் 12வருக்கும் 500 பேருக்கு மேலானோருக்கு ஒரே நேரத்துல அவர் தரிசனமானார். அற்ப பிறவியான அகால பிறவியான எனக்கும் கூட அவர் தரிசனமானார். அப்போஸ்தலர் என்ற பேர் பெறுவதற்கு கூட தகுதி இல்லாதவனாக நான் காணப்பட்டேன். சபையை துன்பப்படுத்தினேன். அப்படிப்பட்ட என்னையும் கூட அவர் பாத்திரமாக தெரிந்து கொண்டாருங்கிற காரியத்தை தன்னுடைய தாழ்மையை அங்கு பவுல் வெளிப்படுத்துகிறவராக காணப்படுகிறார்.
கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று பிரசங்கிக்கப்பட்டிருக்க மரித்தோரின் உயிர்த்தெழுதல் இல்லை என்று உங்களில் சிலர் எப்படி சொல்லலாம்? மரித்தோரிலிருந்து அவர் உயிர்த்தெழாவிட்டால் கிறிஸ்து எழுந்திருக்கவில்லையே. கிறிஸ்து எழுந்திருக்கவில்லை என்றால் எங்கள் பிரசங்கமும் விருதா அப்படின்னு சொல்லி, எங்களுடைய விசுவாசம் விருதா என்று சொல்லி அந்த இடத்துல அவர் கோடிட்டு காட்டுகிறது நம்ம பார்க்கலாம். மரித்தோர் உயிர்த்தெழாவிட்டால் தேவன் எழுப்பாத கிறிஸ்துவை அவர் எழுப்பினார் என்று நாங்கள் தேவனை குறித்து சாட்சி சொன்னதினாலே நாங்கள் பொய் சாட்சி சொல்லுகிறவர்களாக காணப்படுகிறோமா என்கிறதான ஒரு கேள்வியும் இந்த அதிகாரத்துல அவர் எழுப்புகிறத நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இப்படியாக சொல்லுகிறார், மனுஷனால் மரணம் உண்டானபடியினால் மனுஷனால் மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் உண்டாயிற்று. ஆதாமுக்குள் எல்லாரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். அவனவன் தன் தன் வரிசையில் உயிர்ப்பிக்கப்படுவான் என்கிறதை குறித்தும் அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். பரிகரிக்கப்பட்ட கடைசி சத்ரு மரணம் என்றும் அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு விதைக்கிற காரியத்தை குறித்ததான ஒரு உவமையை அவர் சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். ஒரு விதையானது மண்ணில் நடப்பட்டாலும் தண்ணீர் ஊற்றிய பின் செடியாக முளைத்தெழும்புகிறது. அதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்கிறோமோ அப்படியே தேவன் திட்ட காலத்தில் அவருடைய ஆவியானவர் செயல்படும் பொழுது மரணமடைந்தவர்களும் உயிர் தழுவார்கள் என்பதை நாம் ஏன் நம்பக்கூடாது என்கிறதான ஒரு கேள்விக்குரிய அவர் எழுப்புகிறார். அது எவ்விதம் நடக்கப் போகிறது என்பது, உயிர்த்தெழுந்த சரீரத்தின் முழு நன்மைகள் எவ்வாறு இருக்கும் என்பதும் நம்ம போக போக நம்ம கற்றுக்கொள்வோம். சோ அப்படியாக நாம் நம்மை சரியான முறையில வழி நடத்தி செல்ல வேண்டும் என்கிறதையும் அவர் சொல்லுகிறார். நாம் உயிர்த்தெழும் போது நம்முடைய சரீரங்கள் அழிக்கப்பட முடியாதவைகளாய் இருக்கும், மகிமை உள்ளவைகளாய் இருக்கும் என்கிறதையும் அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். அதற்கு பிற்பாடு பார்த்தோம் அப்படின்னா ரகசிய வருகையை குறித்து அவர் சொல்லுகிறார். ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன், நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காலம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்தில் ஒரு இமை பொழுதில் நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காலம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவுகளாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். அழிவுள்ளதாகிய இது அழியாமையும் சாவுக்கு ஏதுவாகிய இது சாவாமையும் தரித்துக் கொள்ள வேண்டும். அழிவுள்ளதாகிய இது அழியாமையும் சாவுக்கு ஏதுவாகிய இது சாவாமையும் தரித்துக் கொள்ளும் போது மரணம் ஜெயமாக விழுங்கப்படும் என்கிறதையும் அவர் அங்கு நினைவு கூறுகிறது நம்ம பார்க்கலாம். மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே, மரணமே உன் கூர் பாவம், பாவத்தின் பலன் நியாயப்பிரமாணம் என்கிற காரியத்தையும் அவர் சொல்லுகிறார். அதோடு கூட ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி இந்த அதிகாரத்தையும் கூட அவர் முடிக்கிறதை நம்ம பார்க்கலாம். 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரமும் கூட பவுல் ஒரு வாழ்த்துதல் செய்தியை அனுப்புகிறதாக காணப்படுகிறது. அதோடு கூட அவருடைய பயண விவரங்களையும் கூட அவர் சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். ஆலோசனை கொடுக்கிறார், வாழ்த்து கூறுகிறார். அவருடைய பயணத்தினுடைய விவரங்களையும் இந்த அதிகாரத்துல கொடுக்கறத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த அதிகாரத்திலையும் கூட 13ஆம் வசனம் 14ஆம் வசனம் பார்த்தீங்கன்னா அந்த சபையாருக்கு அவர் அட்வைஸாக சொல்கிறார். விழித்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடம் கொள்ளுங்கள், உங்கள் காரியங்கள் எல்லாம் அன்போடே செய்ய கடவது என்பதை குறித்து அவர் சொல்லுகிறார். முன்னாடி பார்த்திருந்தீங்கன்னா அவருடைய பயணங்கள், அவர் எங்கெங்க டிராவல் பண்ணுகிறார் என்கிற காரியத்தை சொல்லி, கர்த்தருக்கு சித்தமானால் நான் உங்களையும் கூட கொரிந்து சபையில வந்து நான் பார்க்கிறேன், கர்த்தருக்கு பிரியமானபடி நீங்கள் நடக்க வேண்டும் என்கிறதான ஒரு காரியத்தையும் அவர் சொல்கிறார். அதோடு கூட அவர் நியமித்ததான அப்பல்லோவை குறித்து, தீமோத்தேயை குறித்து அவர் விசாரிக்கிறார். அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்கிற காரியத்தையும் கூட அவர் சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். ஸ்தேவான், பொர்ணத்துனாத்து, ஆகாயு என்பவர்கள் வந்ததற்காக நான் சந்தோஷமாயிருக்கிறார்கள். நீங்கள் எனக்கு செய்ய வேண்டியதாய் இருந்ததை நீங்கள் அவர்களுக்கு செய்யுங்கள் என்று சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். அவர்களின் ஆவிக்கும் உங்கள் ஆவிக்கும் ஆறுதல் செய்தார்கள். இப்படிப்பட்டவர்களை அங்கீகாரம் பண்ணுங்கள் என்றும் சொல்லுகிறார். சகோதரர் எல்லாரும் உங்களை வாழ்த்துகிறார்கள். ஒருத்தரை ஒருத்தர் பரிசுத்த முத்தத்தோட வாழ்த்துங்கள் என்று சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். கடைசியாக இந்த அதிகாரத்தை அவர் முடிக்கும் போது, இந்த புத்தகத்தையும் கூட இந்த கடிதத்தையும் கூட அவர் முடிக்கும் போது இப்படியாக சொல்றார். ஒருவன் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூறாமல் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்கிறான். இயேசு கிறிஸ்து மறுபடியுமாக வருகிறார். கர்த்தராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை உங்களுடன் கூட இருப்பதாக. கிறிஸ்து இயேசுக்குள்ளான என்னுடைய அன்பு உங்கள் எல்லாரோடும் கூட இருப்பதாக என்று சொல்லி இந்த கொரிந்து சபைக்கு அவர் எழுதியதான முதல் நிருபத்தை இப்படியாக அவர் எழுதியிருக்கிறார் என்கிற காரியத்தை நம்ம பார்க்கலாம். நாளைக்கும் கூட 2 கொரிந்தியர் புத்தகத்தை குறித்து நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம், தியானிக்கலாம். இந்த பகுதி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் நாங்கள் நம்புகிறோம். God bless you all.